நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் arasutv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகள் சரியில்லை, அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற பள்ளிகள் சரியில்லை, கட்டமைப்பு சரியில்லை போன்ற பல்வேறு புகார்கள் சில தலைவர்களால் தெரிவிக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் பேசிய மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், அரசு பள்ளிகள் எப்படி இயங்குகிறது, அரசு பள்ளிகளுக்காக என்ன செய்கிறோம் என்று புள்ளி விவரத்தோடு பேசுகிறார். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர்கள் தெரிவிக்கும் இந்த கருத்து, இந்த உடன்பாடு ஏற்படுகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் தொடர்ந்து. அதே போல அரசு பள்ளியில் கல்வி கற்றுத்தரும் ஆசிரியர்கள் தனியார் பள்ளிகளுக்கு மேலாக சிறப்பாக பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். அரசு பள்ளி ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கம், நல்ல கல்வியை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நாம ஏதோ குறை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா நிறைய பேசலாம், ஆனால் உண்மையை பார்க்கணும். நிறைய பள்ளி குழந்தைகள், அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்று 10ஆம் வகுப்பு பிள்ளைகளாக இருக்கட்டும், 12ஆம் வகுப்பு பிள்ளைகளாக இருக்கட்டும், நிறைய மாணவர்கள் மாணவிகள் அதிக மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். அதற்கு யார் காரணம்? ஆசிரியர் மட்டும்தான் காரணம். அப்போ அந்த அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கிறார்கள் என்பது இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். சில விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். இப்போ அது தனியார் பள்ளிகளுக்கு நிகராக இல்லைன்னு சொன்னா, எது தனியார் பள்ளிகளுக்கு நிகராக இல்லைன்னு பாத்தீங்கன்னா கட்டிடங்கள். தனியார் பள்ளியில் கட்டிடம் பாத்தீங்கன்னா அப்படியே பிரம்மாண்டமா இருக்கும். அது உள்ள என்ன கல்வின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, ஆனா பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அரசு பள்ளிகள் அது போன்று இருப்பதில்லை. உட்கட்டமைப்பு தனியார் பள்ளிகளை சிறப்பாக இருக்கும், அரசு பள்ளிகள் அது இருக்காது. இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தனியார் பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசாங்கம் நினைச்சா ஒரு 6 மாசத்துல ஒவ்வொரு அரசு பள்ளிகளையும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக மாற்ற முடியும். ஒரு தனியார் பள்ளி எவ்வளவு பெரிய பில்டிங் கட்டுறாங்கன்னா அரசாங்கத்தால் முடியாதா? அருமையாக பண்ணலாம். மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், நீங்க இந்த சப்ஜெக்ட் எல்லாம் விட்டுருங்க, அதாவது மத்தவங்க சொல்றதெல்லாம் விட்டுடுங்க நீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க ஒரு தமிழ்நாடு, நம்ம பெரும்பாலும் சென்னையை மட்டும் பாக்குறோம், நம்ம சென்னைக்கு மட்டும் அமைச்சராக இல்லை, தமிழ்நாடு முழுக்க அமைச்சராக இருக்கிறீர்கள். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் நீங்க ஒரு ஆர்டர் போட்டாலே போதும், அந்த பள்ளிகள் சம்பந்தப்பட்ட போட்டோஸ் உள்ள எப்படி இருக்கிறது, பிள்ளைகளுக்கு வேண்டிய வசதிகள் இருக்குதா? அந்த காலை உணவு, மதிய உணவு இதெல்லாம் வந்து நீங்க கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரியா நடக்கிறதா? அதே போல பாத்தீங்கன்னா அந்த உட்கட்டமைப்பு, கழிவறைகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க யாராவது, அதாவது அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்டவங்க இல்லாம வேறு ஒருத்தரை, அதாவது காவல்துறை எப்படி நம்ம IS வச்சிருக்கிறோமோ அதே போல அங்க ஒருவரை நம்ம நியமனம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு வீடியோ எடுத்து நமக்கு போட்டோ எடுத்து அமிச்சா கூட அந்த பள்ளிகளுடைய நிலைமைகள் தெரியும். நீங்க தமிழ்நாட்டுல எத்தனை பள்ளிகள் நன்றாக இருக்கிறது, எத்தனை பள்ளிகள் சரியாக இல்லை, அடிப்படை வசதிகள் கொண்ட பள்ளிகள் எத்தனை இருக்கிறது, சரியான முறையில் நன்றாக எப்படி செயல்படுகிறது, இதெல்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆய்வு செய்து, ஏன்னா நீங்க ஃபுல்லாவே சுத்திட முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு டீம் வச்சுட்டு அங்கங்க ஆய்வு செஞ்சீங்கன்னா அவங்க கரெக்டா, அதாவது ப்ராப்பரா தரணும். அந்த பள்ளி சம்பந்தப்பட்டவங்க நிச்சயமா வந்து சரியான முறையில் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க பூஸ்ட் பண்ணி. ஆனா உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கொண்டு ஒவ்வொரு அரசு பள்ளிகளையும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக நீங்கள் நினைத்தால், அரசாங்கம் நினைத்தால் ஒரு 6 மாத காலம் போதும், சூப்பரா மாத்திடலாம். என்னங்க அரசு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு போய் அரசு பள்ளியா, நம்ம பிள்ளைங்க கூட அரசு பள்ளியில படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய காலங்கள் வரணும். இதுதான் சார் நமக்கு ஒரு வெற்றி. ஏன்னா அரசு பள்ளினாலே பாத்தீங்கன்னா யார் படிப்பா அப்படின்ற மாதிரி போயிருது. இங்கெல்லாம் போய் யாருன்னா படிப்பாங்களா? ஏழை எளிய மாணவர்கள் மட்டும்தான் அரசு பள்ளியில் படிப்பார்கள் என்ற நிலைமை மாறி ஒவ்வொருத்தரும் யார் போய் தனியார் பள்ளியில சேர்றாங்களோ அந்த தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகள் இருக்கும்போது நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில தான் சேர்ந்து படிக்கணும், இங்க கல்வி நல்லா இருக்கு, ஆசிரியர் நல்லா பாடம் நடத்துறாங்க அப்படின்ற ஒரு பேர் புகழ் வேணும் அரசு பள்ளிகளுக்கு. அந்த அளவிற்கு நம்ம நிலைமையை மாற்றணும். ஏன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைவேட் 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 எல்லாமே பிரைவேட். ஏன் ஒரு அரசாங்கத்தால் இதெல்லாம் செய்ய முடியாது? ஒரு தனியார் செய்யும் பொழுது அரசாங்கம் எவ்வளவு ஆயிரம் கோடி நம்ம எதுக்காகலாம் நம்ம செலவு பண்றோம்? நம்ம குழந்தைகள் படித்து நல்ல நிலைமைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டை பெருமைக்குரிய நாடாக மாற்ற வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கிறார்கள், நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கிறார்கள். ஆசிரியர் மேலெல்லாம் எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவிற்கு செயல்படுகிறார்கள். இதுல ஒரே ஒரு வித்தியாசம், நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஒரே ஒரு வித்தியாசம் தான். பிரைவேட் பில்டிங் அப்படியே கோபுரம் மாதிரி இருக்குது, அரசு கட்டிடங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பாழடைஞ்சு இந்த பெயிண்ட் வேலையெல்லாம் அடிக்காம உட்கட்டமைப்பெல்லாம் சரியில்லாம இருக்கிறது. இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை மாற்றக்கூடிய தகுதியும் மாற்றக்கூடிய எண்ணமும் கொண்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் 6 மாசத்துல தமிழகம் உங்கள் பேர் சொல்லும். யார் உங்களை கூற்றுகிறார்களோ அவர்களே உங்களை பெருமைக்குரியவராக மாற்றி உங்களை புகழக்கூடிய நேரம் வரும். ஆகையால் தயவு செய்து இது போன்ற விஷயத்தில் கவனம் செலுத்தி அந்த கட்டமைப்பை, வசதிகளை நீங்கள் மாற்றி கொடுத்தால் நாளை அரசு பள்ளிகள் தலை நிமிர்ந்து நிற்கும். வெற்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.